சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பகுஜன் சமாஜ் கட்சியை இருக்கும்போதும் வளர்த்தார், இறந்த பிறகு மூலை முடுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்த்திருக்கிறார். ஆக இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பகுஜன் சொந்தங்களுக்கும் நான் சொல்ல விரும்புவது, நாளை முதல் கட்சி பணியாற்றுங்கள், அவர் கண்ட லட்சியத்தை நிறைவேற்றுங்கள், அதற்கு உறுதியேற்றுக் கொண்டு இங்கிருந்து நீங்கள் செல்லுங்கள் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். ஜெய் பீம், ஜெய் பாரத், ஜெய் கான்சிராம்.
ஜெய்பீம். வருகை தந்திருக்கின்ற அனைத்து தலைவர்களுக்கும் அண்ணனுடைய பதினாறாவது நாள் அஞ்சலி செலுத்த வருகை தந்திருக்கின்ற பொதுமக்கள் அனைவருக்கும், அண்ணன் மீது தனிப்பட்ட பாசம் கொண்ட அனைவருக்கும் என்னுடைய ஜெய்பீம் கலந்த வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன். அண்ணனோடு நெருங்கிய பழகியவர்களில் நானும் ஒருவன். அவருடன் நிறைய நேரம் விடிய விடிய அரசியல் பேசிக் கொண்டிருப்போம். அவரிடமிருந்து நான் நிறைய கற்றுக்கொண்டேன். நிறைய படிப்பார், மகிழ்ச்சியாக இருக்கும். அவருடன் பேசும்போது நேரம் போவதே தெரியாது. இந்த நேரத்தை அவரை கொன்றவர்களுக்கு ஒன்று சொல்கிறேன், கொல்வதல்ல வீரம், வெல்வதுதான் வீரம். அவருடைய கொள்கையை நீங்கள் வென்றிருக்கவே முடியாது. இப்போது நீங்கள் அவரை கொன்று விட்டீர்கள். இப்போ இப்போது அவரை நீங்கள் கொன்று விட்டீர்கள். இன்று நூறு ஆம்ஸ்ட்ராங் உருவாகி இருக்கிறார். எங்களை எல்லாரும் கொல்லுங்கள், நாங்கள் மீண்டும் மீண்டும் எழுந்து வந்து கொண்டே இருப்போம். எங்களை நீங்கள் கொல்லவே முடியாது, எங்களுடைய கொள்கைகளை நீங்கள் கொல்லவே முடியாது என்பதை கூறிக்கொள்கிறேன். மேலும் இங்கு இருக்கின்ற அனைத்து தோழர்களும் இந்த பகுஜன் சமாஜ் கட்சியை, அண்ணனால் வழிநடத்தப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சியை அடுத்த கட்டத்திற்கு எவ்வாறு எடுத்து செல்வீர்கள் என்பதை மிக தெளிவுடன் முடிவெடுங்கள். அந்த கட்சியை வளர்த்தெடுக்க வேண்டிய பொறுப்பு நம்மிடம் இருக்கிறது என்பதை கூறிக்கொள்கிறேன். மேலும் அந்த குடும்பத்திற்கு நாம் முழு பாதுகாப்பாகவும் முது உணர்வோடும் செயல்பட வேண்டும் என்பதையும் கூறிக்கொள்கிறேன். இந்த நேரத்தை பயன்படுத்தி அண்ணன் ஜெகன்மூர்த்தியார் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கின்றேன். அண்ணன் ஜெகன் ஜெகன்மூர்த்தியார் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கின்றேன். அண்ணன் பேசுறேன். அண்ணன் ஜெகன்மூர்த்தியார் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கின்றேன். அருகாமையில் இருக்கின்ற சேகு தமிழரசன் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கின்றேன். அருகாமையில் இருக்கின்ற அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் வைக்கின்றேன். வெளியில் இருக்கின்ற அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் வைக்கின்றேன். அருகில் இருக்கின்ற தம்பி pa ranjith அவர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் வைக்கின்றேன். இந்த அண்ணனுடைய மரணத்தை நினைவில் கொண்டு, அண்ணன் சிந்திய ரத்தத்தை நினைவில் கொண்டு, இந்த சமூக மக்களுக்காக உழைத்த அண்ணனை நினைவில் கொண்டு, தயவு செய்து தலித் தலைவர்கள் ஒன்று கூடுங்கள், ஒன்று கூடுங்கள், ஒன்று கூடுங்கள். நான் கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக சொல்லிக் கொண்டு வருகிறேன். அனைத்து தலைவர்களும் நேரடியாக நான் பேசியிருக்கிறேன். திருமாவளவன் அவர்களிடம் நேரடியாக பேசியிருக்கிறேன்.
ஜெகன்மூர்த்தி அண்ணன் அவர்களிடம் நேரடியாக பேசியிருக்கிறேன். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களிடம் கடந்த ஒன்றாம் தேதி சுமார் இரண்டு மணிக்கு அண்ணன் வீட்டில் அமர்ந்து இது குறித்து பேசினேன். பெகன்ஜி அவர்களை சந்திக்கலாம் என்று கூறினார். தம்பி ரஞ்சித் அவர்களிடம் பேசியிருக்கிறேன். தயவு செய்து நம்ம நாம் இன்றைய தினத்தில் சத்தியம் செய்வோம். அனைத்து தலித் தலைவர்களும் ஒன்று கூடி தேர்தலை சந்தியுங்கள், தேர்தலை சந்தியுங்கள், தேர்தலை சந்தியுங்கள் என்று கூறி ஜெய் பீம், ஜெய் ஆம்ஸ்ட்ராங் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ஜெய் பீம். கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து கட்சி நபர்களுக்கும் அண்ணனுடைய இரத்த சொந்தங்களுக்கும் பகுஜன் சொந்தங்களுக்கும் பெகன் குமாரி மாயாவதிஜி அவர்களுக்கும் அவருடைய தூதராக இங்கு வந்திருக்கின்ற அசோக் சித்தார்த் அவர்களுக்கும் மற்றும் கோபிநாத் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து நண்பர்களுக்கும் மாநில மாவட்ட செக்டார் நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் என்பது ஒரு பெயரே அல்ல, அது ஒரு வரலாறு. அந்த ஒரு வரலாற்றை யாராலும் முடிக்க நினைத்தாலும் அது எந்த காலத்திலும் முடிக்க முடியாது. அது ஒவ்வொரு விதையும் கீழே விழுந்த ரத்தங்கள் அனைத்தும் பல மரங்களாக, செடிகளாக, கொடிகளாக மாறும். நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ரத்தம் சிந்தியவர்கள் யாரெல்லாம் என்று பார்த்தீர்கள், இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தினார். யாருக்காக? இந்த மக்களுக்காக. ஜெய்பீம் கலந்த இந்த மக்களுக்காக அண்ணன் இந்த மண்ணிலே அவருடைய உயிரை ரத்தம் சிந்தி தெளித்திருக்கின்றார். அந்த ரத்தம் ஒவ்வொரு மக்களுடைய வீட்டிலும் சென்று அவருடைய இயேசு கிறிஸ்து எப்படி ஒரு தெய்வமானாரோ அது போன்று அனைத்து இந்த மக்களுக்கும், தலித் மக்கள் அல்லாத அனைத்து வெகுஜன மக்களுக்கும் அவர் பெரிய தெய்வமாக இருந்திருக்கின்றார். அவர் இறந்த பிறகு எங்கெங்கே யார் யாருக்கெல்லாம் உதவி செய்தார்கள் என்று அவருடைய உதவிகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அவருடைய பெருமைகள் இன்றைய இருந்ததை விட நூறு மடங்கு பெரிய மடங்கு ஆகி கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அவருடைய சகோதரர்கள் அண்ணன் பெரியார் அன்பன் உள்பட அனைத்து மாநில நிர்வாகிகளும் அவருடைய தோளோடு தோள் நின்று உயிர் கா உயிர் காக்கும் நண்பர்களாக கடைசி வரை இந்த இயக்கத்தை எடுத்து செல்வார்கள் என்பதை உங்களிடம் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரே ஒரு செய்தியை மட்டும் உங்களிடம் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இருபத்தெட்டு ஆண்டு காலமாக நான் அவருடன் டிராவல் செய்திருக்கின்றேன். எவ்வளவு இன்னல்கள், எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு சகோதர சகோதர துரோகங்கள், எவ்வளவு இந்த மக்கள் அதில் சந்தித்து என்னென்ன செய்திருப்பார். ஆனால் ஒரே ஒரு வார்த்தையை சொல்லிக் கொள்கின்றேன். You two Brutus என்பார்கள். அதாவது நீமடா இதை செய்துவிட்டாய் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவருடைய வாழ்க்கை இன்ற அளவுக்கு ஒரு வரலாற்று பாடமாக அனைவரும் படிக்கக்கூட வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு, யாருக்கும் இதுவரை செல்லாத பெகன்குமாரி மாயாவதிஜி அவர்கள் நம்முடைய அன்பு சகோதரி அண்ணனுடைய மனைவி பொற்கொடி அவர்களை நேரில் சந்தித்து தனியாக விமானம் எடுத்து டெல்லியிலே இருந்து வந்து இங்கு ஆறுதல் கூறிவிட்டு சென்றிருக்கின்றார் என்றால் இந்த குடும்பம் பிஎஸ்பியுடைய வளர்ப்பிலும் கட்டுப்பாட்டிலும் பாதுகாப்பிலும் கடைசி வரை இருக்கும் என்பதை பெகன்குமாரி மாயாவதி சார்பாக, இங்கே சித்தா சதோ சித்தா சார்பாக, எங்கள் அனைவரின் சார்பாக அந்த குடும்பம் இன்று நம்முடைய ராணி, அதாவது இளவரசி, இளவரசியை நமக்கு தந்துவிட்டு போயிருக்கின்றார். நம்முடைய இளவரசி சாவித்ரிபாய் அவர்களை அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் இடத்திலே எடுத்து வரும் என்பதை சபதம் செய்து உரையை முடிக்கிறேன். நன்றி.